முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். சிக்ஸ்த்துலேயே டேம் ஒன்றில் இயல் இரண்டு முதல் எழுத்து. இப்போ எழுத்தோட போனதில் என்னென்ன பார்த்தோம்? எழுத்தில் உயிர் எழுத்து, மெய் எழுத்து, உயிர் ஆயுத எழுத்து, உயிர் மெய் எழுத்து அதெல்லாம் பார்த்தோம். உயிர் எழுத்து எத்தனை? மெய் எழுத்து, உயிர் மெய் எழுத்து, ஆயுத எழுத்து ஒன்று. ஸோ டோட்டலாக எவ்வளவு? இரநூத்தி நாற்பத்தி ஏழு வருதா? ஏழு பத்து பதினேழு, சரியா? மிச்சம் ஒன்று நாலு, இரநூத்தி நாற்பத்தி ஏழு. பட் உண்மையான எழுத்து எது? இவ்வளோ தான். எவ்வளவு? முப்பது ப்ளஸ் இது ஒன்று சேர்த்திக்கலாம். இது கூட இக்கு கூட்டல் ஆ இக் இக்கு அக்குன்னு தானே வருது. அக்கு ஆ இக்கு எல்லாம் சேர்ந்து வந்தது. ஆ அக்கு ஆ கூட்டல் இக்கு அக்கு. அப்போ முப்பது எழுத்து தான் உண்மையாலுமே. இந்த எழுத்துக்களை சேர்த்து சேர்த்து எழுதணும்னா இரநூத்தி பதினேழு எழுத்து உருவாகுது. ஓகேவா? சரி, ரைட். இதில் உயிர் எழுத்து பன்னெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு தான் முதல் எழுத்துக்கள். இந்த ரெ ரெண்டு எழுத்துக்களை சார்ந்து வருது இல்லையா, அதுக்கு தான் சார்பு எழுத்து. எதையும் சார்ந்து வரல, அதான் முதல் ஸ்டார்டிங் பாயிண்ட், அதான் முதல் எழுத்து. இதெல்லாம் மனப்பாடம் பண்ணுமா? வார்த்தையில் அர்த்தம் இருக்கா? சார்பு. இந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவது தான் இது சார்பு எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு ஆகிய முப்பது எழுத்துக்கள் முதல் எழுத்துக்களாகும். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இருக்கிறது இவங்க தான். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் இயங்கு இயங்குமா இயங்குமா சார் எழுத்து? ஆமாம், பாருங்கள் எப்படி மாறுது அப்படின்ட்டு. அப்படியே மாறும் எழுத்து இடத்துக்கு தகுந்த மாதிரி. இவை இருக்கின்றன. இவற்றை முதல் எழுத்து. அவங்களுக்கு முன்னாடி யாரும் கிடையாது, இவங்க தான் ஆரம்பம். இவங்களை சார்ந்து தானே இருந்தோம், சார்பு எழுத்து வரும். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்கள். பத்து வகைப்படும் சார்பு எழுத்து. இது ரெண்டு நம்ம முன்னாடி பார்த்துட்டோம், உயிர்மெய் ஆயுதம். அப்புறம் நம்ம சொல்ல உருவாக்கும் பொழுது இந்த மாதிரிலாம் உருவாகும். உயிர் அளபடை, வார்த்தையில் எடுத்துக்கு பாருங்க, உயிர் அளபடை. உயிர் எழுத்து அளவெடுத்து வரும், அளவு எக்ஸ்ட்ரா வரும். ஒரு மாத்திரை ஒலிக்கிறது ஒன்றரை மாத்திரை ரெண்டு மாத்திரை அளவுக்கு ஒலிக்கும். ஓகேவா? ரெண்டு மாத்திரையில் ஒலிக்க வேண்டியது மூணு மாத்திரை நாலு மாத்திரை அளவுக்கு ஒலிக்கும். அப்போ உயிர் எழுத்து அளவெடுத்து வருவது, அளவு எடுத்து அளவு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அளவு எடுத்து வருது, கால அளவு எடுத்து வருது, அப்படி வச்சுக்கோங்க. அதான் உயிர் அளபடை. இருக்கா வார்த்தையில் அர்த்தம்? அடுத்தது ஒற்றளபடை. ஒற்றெழுத்து எது?
ஒற்றெழுத்தா? அந்த மெய் எழுத்துலாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒற்றெழுத்து. புள்ளி வச்சு வந்தால் ஒற்றெழுத்து, இன்னொரு பேர் அதுக்கு. அது எவ்வளோ நேரத்தில் ஒலிக்கணும்? அரை மாத்திரை அளவுக்கு. ஆனால் ஒரு மாத்திரை அளவுக்கு ஒலிக்கும். அதனால தான் அதுக்கு பேர் ஒற்றளபடை. ஒற்றெழுத்து அது ஒலிக்க வேண்டிய அரை மாத்திரை அளவுக்கு இல்லாமல் இன்னும் ஒரு கால அளவை அதிகமாக எடுத்துக்கிட்டு ஒலிக்கக்கூடியது. அதானது ஒற்ற ஒற்றெழுத்து அளவெடுத்து வரும். குற்றிய லிகரம், இகரம், இ இ இகரம். கரம்னா ஒரு இதுக்காக சேர்த்துறது, அதுக்கு பொருள் கிடையாது. இகரம்னு சொல்லுவாங்க. ஈங்கிறத இகரம் அப்படிம்பாங்க. சரியா? குற்றிய லிகரம். இக ஈ எவ்வளோ நேரம் ஒலிக்கணும்? ஓ ஒரு மாத்திரை அளவுக்கு ஒலிக்கணும். அது குன்றி ஒலிக்கும். வார்த்தையிலே அர்த்தம் இருக்குது. குற்றிய லிகரம். இகரம் அப்படின்னா என்னது? ஈ ஈ அது ஒலிக்க வேண்டிய ஒரு மாற்றத்தை விட குறுகி ஒலிக்கும். அதாவது குற்றிய லிகரம். லீ போயிடக்கூடாது இங்கே. ஈ லீங்கிறது என்னது? இல்லு கூட்டல் ஈ. இது ரெண்டு சேரும் பொழுது இந்த மாதிரி மாறிடும். ஓகேவா? ஈ இகரம். குற்றியல் உகரம். இல்லு கூட்டல் என்னது? ஊ. குற்றியல் உகரம். ஊ எவ்வளோ நேரம் ஒலிக்கணும்? ஒரு மாத்திரை அளவுக்கு. அவ்வளோ நேரம் ஒலிக்காது. சரியா? சொல்லோட ரெண்டு இது சேரும் பொழுது அதோட ஒலிக்க வேண்டிய ஒரு மாத்திரையிலேருந்து குறுகி ஒலிக்கும். அதான் குற்றியல் உகரம். புரிஞ்சுதா? மனப்பாடம் பண்ணும் அதை. அடுத்தது அங்கே வேறு இடத்துல இந்த வார்த்தையில யூஸ் பண்ணுவாங்க. அப்போ வார்த்தையை பிரித்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வரும். அடுத்து ஐகார குறுக்கம். ஐகாரம் அப்படின்னா எதை குறிக்குது? ஐ குறுக்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்? குறுகி ஒலிக்கும். ஐ எவ்வளோ நேரம் ஒலிக்கணும்? ஆ, ஒரு மாத்திரையா? ஐயா ரெண்டு மாத்திரை. நெடில் ரெண்டு மாத்திரை அளவு இல்லாமல் அதோட கம்மி நேரம் தான் ஒலிக்கும். சொல்லோட சேர்ந்து வரும் பொழுது ஒரு சில இடத்துல, எல்லா இடத்துலையும் இல்லை. அந்த மாதிரி வரும்பொழுதுலாம் என்னது? ஐகார குறுக்கம். அடுத்து அவுகார குறுக்கம். அவ என்னது? ரெண்டு மாத்திரை. ரெண்டு மாத்திரை அளவுக்கு ஒலிக்காது, குறுகி ஒலிக்கும் ஒரு சில இடத்துல. சொல்ல எல்லா இடத்துலையும் இல்லை, ஒரு சில இடத்துல. அந்த இடத்துல அந்த சொல்லுக்கு பேர் என்னது? அவுகார குறுக்கம்.
மகர குறுக்கம். இம்மு இம்மு எவ்வளோ நேரம் ஒலிக்கணும்? அரை மாத்திரை. அதோட கம்மியாக ஒலிக்கும், அல்லது ஒலி போய் மறைஞ்சிரும். ஒலி என்ன ஆயிரும்? மறைஞ்சிரும். அடுத்தது ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து அரை மாத்திரை தான். அக்கு இருக்குல்ல, அது அரை மாத்திரை, அதுலேருந்து ரொம்ப குறுகி, அதுக்கு பேர் என்னது? ஆயுத குறு. மொத்தம் எத்தனை? பத்து சார்பு எழுத்துக்கள். உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிரளபடை, உயிரெழுத்து அளபெடுத்து வருது, ஒற்றளபடை, ஒற்றெழுத்து அளபெடுத்து, உயிரெழுத்து அளபெடுத்து, கடைசி இந்த ரைட் சைடில் ஒற்றெழுத்து. குற்றிய லுகரம், குற்றிய லிகரம், ஆ ஈ ஈ குன்றி ஒலிக்கிறது. உகரம் ஊ குன்றி ஒலிக்கிறது. ஐ குன்றி ஒலிக்கிறது. ஔ குன்றி ஒலிக்கிறது. நெடியில் இந்த நாலு தான் குன்றி ஒலிக்கும் ஒரு சில இடத்துல. அப்புறம் மகர குறுக்கம், சரி மெய்யுங்கிறேன், உயிரெழுத்தில் உயிரெழுத்தில் ஆ இந்த நாலு குன்றி ஒலிக்கும். இகரம், உகரம், ஐகாரம், ஔகாரம், அப்புறம் மகர குறுக்கம், அடுத்து ஆயுத குறுக்கம். மொத்தம் பத்து எழுத்து. இது சார்பு எழுத்துக்கள். இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். உயிர்மெய், உயிர்மெய் தான் நமக்கு தெரியும். இப்போ சே என்ன எழுத்து? என்ன எழுத்துன்னு கேட்டாது நெடில் எழுத்து. ஆ உயிர்மெய் நெடில் அப்படி தான் சொல்லணும். என்னது? உயிர்மெய் நெடில். எது எது சேர்ந்து உருவானது? இச்சி கூட்டல் ஏ, அதான் சே. ஓகேவா? அடுத்து வேற என்ன பண்ணலாம்? ரு என்ன எழுத்து? என்ன எழுத்து? உயிர்மெய் குறில். எந்த உயிர் எழுத்து மெய் எழுத்து சேர்ந்தது? இரு கூட்டல் உ. பிரித்து பார்க்கணும். அதான் அங்கே டேபிள்ஸ் மாதிரியே தான் மேக்ஸ் மேத்தமேட்டிக்ஸில் நமக்கு டேபிளே தேவையில்லை. ஆமாம் தானே? ஒரு என்ன தந்தரவு கூட்டணும், அதை புரிஞ்சுக்கிட்டால் போதும், நம்ம எல்லா டேபிளும் எழுதிடலாம். Multiplication easy. அதே மாதிரி தான் இங்கே உயிரெழுத்து மெய் எழுத்து மட்டும் ஆர்டராக தெரிஞ்சால் போதும். ரெண்டையும் அட்டாச் பண்ணி அட்டாச் பண்ணி எழுதுனா வேலை முடிஞ்சிச்சு. இங்கே ஆ இருக்குமா? இங்கே என்ன இருக்கும்? இக்கு இருக்கும். இது ரெண்டையும் சேர்த்து எழுதுனா வேலை முடிஞ்சு போச்சு. நம்ம எல்லா எழுத்தையும் நம்மளை மனப்பாடம் பண்ணி கெடுத்து விட்டாங்க. அதுக்கு உட்காந்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டு அடியெலாம் வாங்கியிருக்கோம். ஆமாம் தானே? தேவையே இல்லை. அது ரெண்டையும் சேர்த்து எழுத்து. இக்கு கூட்டல் ஆ கா. ஞா இருக்குமா? இங்கு கா ஞா தானே ரெண்டாவது வரும். ஆ இங்கு கூட்டல் ஆ ஞா அப்படி.
அப்படி தான் எல்லா எழுத்தும். அதேமாதிரி இங்கே அடுத்து என்ன இருக்குது? இங்கே ஈ வச்சுக்குவோம், நெடியில் விட்டுருங்க. இக்கு இக்கு கூட்டல் ஈ கி, இங்கு கூட்டல் ஈ நீ, இப்படியே வருமா? கரெக்டாக தானே எழுதியிருக்கேன்? ரைட். அந்த மாதிரி இப்படி தான் எல்லா எழுத்தும். இந்த இரநூத்தி பதினாறு எழுத்து அப்படி தான் வரும். முப்பது எழுத்து தெரிஞ்சால் போதும் நமக்கு, இரநூத்தி பதினாறு எழுத்தை வர வச்சிடலாம். இந்த ஆர்டரை நல்லா தெரிஞ்சுக்கோ, ஏன்னா அகர வரிசையில் எழுத சொல்லுவான். இந்த ஆர்டர் நல்லா வச்சுக்கணும். ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் அகர வரிசையில் எழுதணும். ஓகேவா? அது எப்படின்னு சொல்லித்தரேன், அப்புறம் பார்ப்போம். கேட்பான் அகர வரிசையில் எது சரியாக இருக்குது அல்லது அகர வரிசையில் எழுது அப்படின்னு கொடுத்து நாலு சொல்லு கொடுத்துருவான். புரிஞ்சுக்கிட்டு வரணும், மனப்பாடம் பண்ணக்கூடாது. தயவு செஞ்சு எக்ஸாமுக்காக படிக்காத, வார்த்தையை புரிஞ்சுக்கிட்டே வா. மெய் எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து உயிர்மெய் எழுத்து தோன்றும். நமக்கு அது முன்னாடியே தெரியும். உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம், உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம், உயிர்மெய் எழு ஒலி வடிவம், ஒலின்னா அது உச்சரிக்கிறது. மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். ஆமாவா? இக்கு குட்டல் ஆ கா, மெய் எழுத்து உயிரெழுத்து. ஃபஸ்ட்டு மெய் தானே வரும், இக்கு குட்டல் ஆ அதான் வரும். ரெண்டு சேர்ந்ததாக இருக்கும். கா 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 அதான் சொல்கிறாங்க. வரி வடிவம் மெய் எழுத்தை ஒத்திருக்கும். ஆமாம் தானே? வரி வடிவம் எப்படி எழுதுகிறோம்? அங்கே காவை காணும். ஒலி வடிவம் ரெண்டு சேர்ந்ததாக இருக்கும். வரி வடிவம் எப்படி இருக்குது? கா ஆவை காணும், உள்ளே ஒளிஞ்சிக்கிச்சு. புரியுதா? ஆமாம். ஒலிக்கும் கால அளவு உயிர் எழுத்தை ஒத்திருக்கும். பாருங்க, வரி உயிர்மெய்யோட ஒலி வடிவம் ரெண்டு சேர்ந்ததாக இருக்கும். உயிர் எழுத்து மெய் எழுத்து ரெண்டு சேர்ந்ததாக இருக்கும். வரி வடிவம் மெய் எழுத்தை ஒத்திருக்கும். பட் அதோட கால அளவு எதை ஒத்திருக்கும்? உயிர் எழுத்தை ஒத்திருக்கும். அதனால தான் அது என்னன்னு சொல்கிறோம்? உயிர்மெய் குறில் கா இக்கு கூட்டலா உயிர்மெய் குறில். உயிர் எழுத்து மெய் எழுத்து எவ்வளோ கால அளவு ஒலிக்கும்? இதோட உயிரெழுத்தோட கால அளவில் ஒலிக்கும். அதான் சொல்கிறாங்க. முதல் எழுத்துக்களை சார்ந்துள்ள சார்பெழுத்து. ஆயுதம் மூன்று புள்ளிகளை உடைய தனித்து வடிவம் பெற்றது. இதை நாம் இப்போல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல மோஸ்ட்லி. எங்கேயாவது யூஸ் பண்ணுறோம்? ரேர். அக்துங்கிறத கூட அதுன்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஆ அது இது இதுக்கு வேறு பெயர்கள்லாம் உண்டு. முப்புள்ளி, இது இதை கேட்பான் பார்த்துக்கோங்க. ஆயுத எழுத்தினுடைய வேறு பெயர்கள் என்னன்னு கேட்கலாம். முப்புள்ளி, மூணு புள்ளி தானே இருக்குது. முப்பார் புள்ளி, தனிநிலை, தனியாக நிற்கிறாரு. உயிரெழுத்து மெய் எழுத்து சாராமல் தனியாக நிற்கிறார். ஆனால் உயிரெழுத்து மெய் எழுத்து சேர்ந்தவர் தான் அவர், தனியாக வர்றாரு. அந்த இரநூத்தி பதினாறுக்குள்ளே வரதில்லை. அக்கேனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பேர் என்னது? அக்கேனம்.
நுட்பமான ஒலிமுறையை உடையது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். நம்ம தானே குறில் எழுத்து தனக்கு முன், புரியுதா எப்படின்னு? அந்த எழுத்து எப்பயுமே இப்போ அஃது எப்பயுமே இந்த மாதிரி தான் வரும். இதுதான் அந்த எழுத்து. தனக்குன்னா என்ன அர்த்தம்? அந்த ஆயுத எழுத்து. அந்த எழுத்துக்கு முன்னாடி ஒரு என்ன இருக்கும்? குறில் எழுத்து. குறில் குறில் தானே இது. தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்து. வல்லின உயிர்மெய் எழுத்து. வல்லினா அது க ச ட த ப ர, இதெல்லாம் வல்லின எழுத்து. இத்து கூட்டல் உ, அதானது து, அதை தான் சொல்கிறாங்க. இதை ஞாபகம் வச்சுக்க. எப்பயுமே இப்படி தான் வரும். இந்த எழுத்து தனித்து வராது, எப்பயுமே இடையில தான் வரும். அதான் சொல்கிறாங்க, பெற்று சொல்லின் இடையில் மட்டும் வரும். அஃதுங்கிறது ஒரு சொல்லு, கரெக்டா? நடுவில் தான் வரும், முதல்லையும் வராது கடைசிலையும் வராது. வச்சுக்கோ. எழுத்து பிழை நீக்கி எழுத சொல்லுவான், அதில் இதெல்லாம் வரும். இக்கு முதல்ல வந்தாலும் அது தப்பு. அந்த எழுத்து அந்த சொல்லு ஒரு சொல்ல நாலு கொடுத்துருவான், எழுத்து பிழை நீக்கி எழுதுமா. ஓகேவா? சொல்லோட முதல்ல இக்கு போட்டாலும் வராது. ஒருவேளை இக்கு வந்துச்சு சொல்லோட முதல்னா அது தமிழ் எழுத்து கிடையாது, தமிழ் சொல் கிடையாது. புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுதா? கடைசிலையும் அக்கு வராது. வந்துச்சுனாக்கா வரும் ஒரு சில இடத்துல. என்னன்னா வேற்று மொழி இருக்குல்ல, வேற்று மொழியிலேருந்து வார்த்தைகள் நம்ம வாங்குவோம், அதை அப்படியே பயன்படுத்துவோம். அங்கே வரலாம். அப்போ அது வேற்றுமொழி கேட்பான், வேற்றுமொழி சொல்லை நீக்கி எழுதுமா, அல்லது வேற்றுமொழி அல்லாத தமிழ் சொல் எது அப்படின்னு கொடுத்துருவான். அதில் ரெண்டு இப்படி கொடுத்துருவான். இதை புரிஞ்சு வச்சு நீ அங்கே ஆன்சர் போடணும். ரொம்ப போட்டு மைண்டை குழப்பாதீங்க, ஆ ஜாலியாக படிங்க. அடுத்து தனித்து இயங்காது, தனித்து வராது எங்கேயுமே. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால். முதல் எழுத்து எது? அக்கு. அக்குன்னு தானே சொல்கிறான். ஆ வருது, இக்கு வருது, அதான் அக்கு. உயிர் எழுத்தையும் மெய் எழுத்தையும் சார்ந்து இயங்குவதால் அது ஆயுத எழுத்து ஒரு சார்பு எழுத்து. ஓகேவா? இப்போ என்ன பார்த்தோம் இங்கே சிக்ஸ்த்துலேயே டேம் ஒன்லேயே ரெண்டாவது லெசனில் முதல் எழுத்துக்கள் எது? உயிர் எழுத்து, மெய் எழுத்து. சார்பு எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை?
பத்து.
பத்து. அதில் ரெண்டு இங்கேயே பார்த்துட்டோம். ஆமாவா? என்னென்ன சார்பு எழுத்து இருக்குது? உயிர் மெய் எழுத்து, ஆயுத எழுத்து,
ஆயிரம்.
குற்றியல் இகரம், குற்றியல் உகரம், ஔகார குறுக்கம், ஐகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத பத்து. அதான் ரொம்ப நேரம் மனப்பாடம் பண்ண அந்த வார்த்தையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம்னா வந்துடும். கரெக்டாக ஒன்று ஒன்று கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி இதே மாதிரி தான் நீ எந்த சப்ஜெக்ட் படித்தாலும் படிக்கணும். அட்மாஸ்பியர் அப்படிமா, வளிமண்டலம்மா, காற்றும்மா, ரெண்டு ஒன்றா வேறு வேறு. ஆனால் தப்பாக யூஸ் பண்ணுறோம், ரெண்டு ஒன்றுன்னு நினச்சி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? அந்த மாதிரி கம்பேர் பண்ணி அவன் தான் அறிவாளி. லிட்ரு அறிவாளிலாம் சொல்ல முடியாது, எழுத்தறிவு பெற்றவன். எழுத்தறிவு பெற்றவனா யார்? இங்கிலீஷில் லிட்ரே லிட்ரேட். ஏதாவது ஒரு மொழியில் எழுதியிருக்கிறத நீ புரிஞ்சிக்கணும், தவறு இல்லாமல் புரிஞ்சிக்கணும். அதேமாதிரி எண்கள் இருக்கு இல்லையா, அதோட ஃபங்க்ஷன்ஸு செயல்பாடுகளை புரிஞ்சிருக்கும் ப்ராப்பராக. அதே மாதிரி நீ என்ன பண்ணணும், உனக்கு தெரிஞ்ச விஷயத்த அவன் அடுத்தவனுக்கு புரிகிற மாதிரி எழுத தெரியணும். அவன் தான் எழுத்தறிவு உள்ளவன். அப்போ தான் அவன் லிட்ரேட்டே ஆகும். இப்போ சொல்லுங்க பார்ப்போம், நம்மளாம் லிட்ரேட்டா? எல்லா கிளாஸையும் முடிச்சிட்டிங்கன்னா லிட்ரேட் ஆகிடலாம் நம்ம கிளாஸை, சரியா? அதனால தான் அங்கே ஒரு ரிப்போர்ட் வருது, அமெரிக்காவிலேருந்து வந்தது. அப்போ எனக்கு புரியலை, அப்புறம் தான் புரிஞ்சுது. இதெல்லாம் பார்க்க போகிறோம் இன்றைக்கி, போதும், அவ்வளோதான். இது ரெண்டையும் பார்த்தாச்சுங்க. உயிரளபடை என்ன, எங்கே வரும், எப்படி, ஒற்றளபடை சொல்லுக்குள்ளே வரும் பொழுது என்ன ஆகும்? ஆமாம், ஒற்றெழுத்து அளவெடுத்து வரும். அல்லது குற்றியல் இகரம், குற்றியல் உகரம், ஐகார குறுக்கம் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம் அடுத்தடுத்து வர வர. ஓகேவா? ரைட். சொல்லுங்க பார்ப்போம். மதிப்பீடு. முதல் எழுத்துக்கள் என்பவை யாவை? அவை எதனால் அவ்வாறு அழைக்கப்படுது? உயிரெழுத்து, மெய் எழுத்தும். சார்பெழுத்துக்கு முதன்மையாக இருக்கிறனால முதல் எழுத்து. அல்லது இவங்களுக்கு முன்னாடி எந்த எழுத்துல இல்லை, இவங்க தான் ஆரம்பமே, அதனால தான் முதல் எழுத்து. இவங்க யாரையும் சார்ந்து வரமாட்டாங்க. ஓகேவா? ரைட். சார்பெழுத்துக்கள் எத்தனை, அவை யாவை? பத்து. அது என்னன்னு சொல்லிட்டீங்க, நோ ப்ராப்ளம். சொற்களில் ஆயுத எழுத்து எவ்வாறு இடம்பெறும்? இடையில தான் வரும். முன்னாடி என்னவா இருக்கும்? உயிர் குறிலா? உயிர் குறில். அப்புறம் உயிர்மை குறில், அதுக்கு இடையில தான் வரும், தனித்து வராது. ஓகேவா? அவ்வளோதான்.